ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தூத்துக்குடியிலேருந்து ஏரல் வட்டம், ஏரல்லேருந்து கொற்கை அப்படின்ற ஊரில் இருக்கிற மாரமங்கலம் அப்படிங்கிற ஊரில் இருக்கிற விற்றிருந்த பெருமாள் கோவிலில் தான் இன்றைக்கி நம்ம நிற்கிறோம். இந்த பெருமாள் கோவிலில் இன்றைக்கி என்ன விசேஷம் நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பெருமாள் கோவிலில் இன்றைக்கி சீதா கல்யாணமும் குரு பயிற்சி இருக்கிறனால இந்த குரு பயிற்சிக்கான ஹோமங்களும், அது போக இன்னைக்கு நரசிம்மர் ஜெயந்தி, அதுக்கான ஹோமங்கள் பூஜைகளும் நடக்குது. அணைஞ்சிருங்க, தெரிஞ்சிருப்போம்.
सर्ववेदार्थ कर्तज्ञाये नमः। सर्वापत्तिनिवारकाय नमः। सर्वपाप प्रशमनाय नमः। सोम सोम भानुगतपनाय நமः.
குரு பயிற்சி அப்படிங்கிறது வந்து வருஷத்துக்கு ஒரு முறை இந்த பயிற்சி வந்து நடைபெறும். ஜாதக ரீதியாகவும் கிரகங்கள் ரீதியாகவும் நம்ம பார்க்கும்போது இந்த குரு பயிற்சி வந்து அதுக்குரிய வழிபாடை நம்ம செய்யும்போது அவரோட அனுகிரகம் நம்மளுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அவர் பெயர்ச்சி வந்து இன்னைக்கு எந்த ராசியிலிருந்து எந்த ராசிக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு அவர் பெயர்ச்சி ஆகிறார். இந்த காலகட்டத்தில் அவர் வீட்டில் இருக்கிற கோவில்களில் வந்து ஹோமங்கள், பூஜைகள், சிறப்பு அலங்காரங்கள், அபிஷேகங்கள் எல்லாமே நடந்து அவரை வந்து வழிபாடு பண்ணுவாங்க, விளக்கேற்றுவாங்க, சுண்டல் மாலை சாற்றி, முல்லைப்பூ சாற்றி, இதெல்லாம் வந்து அவருக்குரிய வழிபாட்டு முறைகள். அந்த பயிற்சி நாளில் இந்த கோவிலில் நம்ம இங்கே இணைஞ்சிருக்கோம். இங்கே வந்து ஹோமங்கள் நடக்குது. குரு பயிற்சி முன்னிட்டு இங்கே வந்து ஹோமங்கள் நடக்குது. இந்த ஹோமம் பிறகு என்னென்ன நடக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுப்போம், இணைஞ்சிருங்க.
நமோ நமः. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமः. குரவே சர்வலோகானாம் ஹிதயே பவரோகிணாம் நிதயே சர்வ குரு சரணார்விந்தியாभ्यां நமः. ஈசான சர்வ வித்யானாம் ஈஸ்வர சர்வபூதானாம் பிரம்மாதிபதி பிரம்மணோதிபதி பிரம்மா சிவோ மே அஸ்து சதா சிவோ. ஓம் நமஸ்தே அஸ்து பகவன் விஸ்வேஸ்வராய மகாதேவாய த்ரியம்பகாய திரிபுராந்தகாய திரிகாலாக்னிகாலாய காலாக்னிருத்ராய நீலகண்டாய மிருத்யுஞ்சயாய சர்வேஸ்வராய சதாசிவாய சித்திம் புஷ்டிவர்தனம் உர்வாருகமிவ பந்தனான் மிருத்யோர்முக்ஷீயமாமிருதாத். மிருத்யுஞ்சயாய ருத்ராய நீலகண்டாய சம்பவே அமிர்தேசாய சர்வாய மகாதேவாய தே நமः. பிரம்மணே பரம் ஜோதிஷே நமः. சுதர்சனாய வித்மஹே மகாஜ்வாலாய தீமஹி தன்னோ சக்கர பிரச்சோதயாத். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஆகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசதృశம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகிஹృద్ధ్యానగమ్யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம் மேகశ్యామం பீதகௌசேயவாசம் ஸ்ரீவத்சாட்சம் விஷ்ணும் வந்தே சர்வலோகைகநாதம். சசங்கச்சக்கரம் சகரீடகுண்டலம் சபீதவஸ்திரம் சரசீருஹேஷணம் சஹ
பேர்ச்சி Seetha Kelyanam முட்டி எல்லாரும் நரசிம்ம ஜெயந்தி இன்றையோட 2005லேருந்து நம்ம ஆரம்பிச்சது நரசிம்ம ஜெயந்தி அப்படின்ற வைபோகம். நம்ம வீட்டிருந்த பெருமாள் கோயிலில் 3 நாளைக்கு லட்சார்ச்சனை பண்ணி 3வது நாள் பூர்த்தியாக சுவாமிக்கு புஷ்பாஞ்சலி பண்ணி எல்லாமே பூர்த்தி பண்ணி பண்ணுவோம். இதோட இப்போ எத்தனை வருஷம்?
20 வருஷமா நம்ம பண்ணிட்டு இருக்கோம். 20 வருஷத்துக்கு அப்புறமா பகவான் வந்து குரு பெயர்ச்சி ஒட்டி இந்த சீதா கல்யாணம்ன்ற ஒரு வைபவத்தை புதுசா நமக்கு கொடுத்துருக்கார். அடுத்த வருஷத்துல இருந்து வருஷா வருஷம் இது நடக்கிற மாதிரி நம்ம பகவானை பிரார்த்தனை பண்ணி பகவான் குரு
குழந்தை இல்லாதவர்கள் குழந்தை பாக்கியம் கொடுக்கணும், கல்வி இல்லாதவர்களுக்கு கல்வி, குறைந்தவர்களுக்கு கல்வி, நல்ல கல்வி கொடுக்கணும், எல்லாருக்கும் நல்லது கிடைக்கணும், சுபகாரியங்கள் வீட்டில் நடந்துகிட்டே இருக்கணுங்கிறதுக்காக இந்த குரு பெயர்ச்சி ஹோமம், இந்த சீதா கல்யாணம்.
आहुत्युत्तमां जहोति सर्वं वै पूर्णाहुतिः अस्वा वेद प्रतिष्ठति स्वाहा स्वाहा। ஓம் அச்சுதாய புனர்பூஜாம் கரிஷ்யே. ஓம் சர்வாய தேவாய நமः. ஓம் ஈசானாய தேவாய நமः. ஓம் மகதோ தேவாய நமः. ஓம் உக்ராய தேவாய நமः. ஓம் ருத்ராய தேவாய நமः. ஓம் பீமாய தேவாய நமः. சிவஸ்வரூபஸ்ய ஸ்ரீ தட்சிணாமூர்த்தயே நமः. ஓம் நீலலோகிதாய நமः. ஓம் சங்கராய நமः. ஓம் சூலபாணியே நமः. ஓம் சர்வாங்கினே நமः. ஓம் விஷ்ணுவல்லபாய நமः. ஓம் ஸ்ரீ விஷ்மங்கலமாங்கல்யே சிவே சர்வார்த்தசாதிகே சரண்யே த்ரயம்பகே கௌரே நாராயணே நமோ பிரச்சோதயாத். காமேஸ்வரோ வை சர்வதாது குபேராய வை சர்வாய மகாராஜாய நமः. வாயு தேவதாभ्यो नमः। அலங்கார ஜோதிஹ தானே வினக்ஷந்தே பிரதக்ஷண பதே பதே பிரதக்ஷண பாபநாசாய பிரதிஷ்ட பல சித்தயே அம்பிகாபதே உமாபதயே நமோ நமः. உமாமகேஸ்வராभ्यां நமः. ஆவாஹித சர்வாய தேவதாभ्यो நமः. ஸ்ரீ கல்பலக்ஷாய நமதாம் காமதேனவே.
ராம ராம சொல்லு. ராம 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 சொல்லு. சொல்லுமா, ராம ராம சொல்லு.
நேரம் நில்லு பாப்பா, நேரம் நில்லு, நேரம் சாமி பார்த்து நில்லு.
பொண்ணு
சாமி பார்த்து.
ராம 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 ராம.